விருந்து. சுவாரஸ்யமும் சுவையும் நிறைந்த தகவல்களுடன் உற்சாகமான பாடல்கள் தந்து மதிய நேரத்தை உங்கள் மனம் கவர் நேரமாக மாற்றும் மதிய விருந்து.
இணைந்திருப்பது மதிய விருந்து. நேரம் இப்பொழுது சரியாக ஒரு மணி பத்தொன்பது நிமிடம். என்றும் உங்களை மதிய விருந்து பல்சுவை அம்சங்களை தாங்கி வரும் நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஏராளமான விஷயங்களை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் பல்வேறு விஷயங்களையும் மூன்று மணிக்கு வரைக்கும் தெரிந்தது, அறிந்தது, கேட்டது, நடந்தது எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லுவோம். இப்போ இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பேசலாம். சரியா? மானிடராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திருக்க வேண்டும் என்கிறார்கள் தானே. நாம் வாழும் வாழ்க்கை தவம் செய்து கிடைத்த வாழ்க்கை மாதிரி இருக்கிறது. மொத்த பாவங்களையும் சேர்த்து வைத்து அனுபவிக்க பிறந்தது போலதான் இருக்கிறது. இது அநேகரின் மனக்குமுறல் இப்படியே தான் இருக்கிறது. என்ன என்று பார்த்தால், கடினமாக உழைக்கிறேன், வேண்டாத தெய்வம் இல்லை, இருப்பினும் கண்ணுக்கு தெரியாத தடைகள் நம் வாழ்க்கையை திக்குமுக்காடச் செய்கின்றன. இப்படியெல்லாம் அநேகர் மனதிலும் தோன்றத்தான் செய்கிறது. இதற்கு மகான்கள் இப்படி சொல்கிறார்கள், எந்த ஒரு செயலிலும் நாம் முதலில் நினைப்பது சமுதாயம் என்னை பற்றி என்ன நினைக்கும், என்னை பற்றி உள்ளவர்கள், என்னை சுற்றி உள்ளவர்கள் என்னை பற்றி என்ன பேசுவார்கள் என்பதை பற்றித்தான் நாங்கள் முதன் முதலில் யோசிக்கிறோமா. அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதற்கேற்ப செயல்படுகிறோம். சரியா? இப்படி புற உலகுக்கு முக்கியத்துவம் தருகிற பொழுதுதான் நம் வாழ்வில் தீர்வை நாம் எப்படி காண முடியும்? சரியா? இப்படியான நாங்கள் நினைக்கிறதால தான் எங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளே கிடைக்காமல போகுது என்று இப்பொழுது அறிஞர்கள் சொல்கிறார்கள். நம்மால் நம்மின் உள்குரல் சொல்வதை கேட்க முடியவதில்லை. நம்மில் எழும் உள்குரலை சிலர் ஆழ் மனது கூறுவது என்றும் கூறுகிறார்கள். இந்த உள் ஓசை நம்முடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது, அதாவது அறிவுறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. நாம் தான் அதனை கேட்க முடிவதில்லை. காரணம், டிவி, போன், பேச்சு என்ற ஓயாத சத்தம் மிகுந்த உலகத்தில் இருந்து நாம் இம்மி அளவு கூட விலகாமல் அதிலேயே மூழ்கி இருப்பதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. சற்று நேரம் கூட அமைதியான சத்தமில்லாத சூழ்நிலையில் நான் இருப்பதே இல்லை. நாம் உள் உணர்வோடு பேசுவதும் இல்லை. நம்மோடு இருக்கிற உன் ஒரு காலத்துல வந்து இந்த தொலைக்காட்சி, அதே போல இந்த வானொலி, இந்த கையடக்க தொலைபேசிகள், இந்த ஃபேஸ்புக், சமூக வலைத்தளங்கள் இல்லாத காலங்களில் மக்கள் வந்து அவருடைய உள் உணர்வுகளோடு அதிகமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அந்த சூழல் அமைதியாக இருக்கும். இப்பொழுது அமைதியே கிடையாது. எப்பொழுது இரைச்சலும் சத்தமும், இப்போ கொஞ்சம் ஒரு நேரம் கிடைத்தாலே போதும், எல்லோருமே போனும் கையுமாக மாறிவிடுகிறார்கள். இதனால் வந்து எங்களுடைய உள் உணர்வோடு யாரும் பேசுவதில்லையா, உணர்வதில்லை, அந்த பேச்சை மதிப்பதும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆக முறையான பாதையை விட்டு விலகும் போதுதான் வாழ்க்கை திக்குமுக்காடச் செய்கிறது என்று பலர் சொல்கிறார்கள். நான் சொல்றேன், இது அறிஞர்கள் சொன்ன விஷயம். சரியா? இதனை சற்று மாற்ற முயற்சிப்போமா? சிறிது நேரத்தில் சத்தமில்லாத இடத்தில் அமைதியாக உட்காருங்கள். சரியா? எந்த சத்தம் இல்லாத இடத்துல அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காருங்கள். உங்கள் மனது அல்லது உங்கள் குரல் அல்லது உங்கள் உணர்வு இப்படி எந்த வார்த்தையிலும் சொன்னாலும் சரி, அது உங்களின் பிரச்சனைக்கு நல்ல தீர்வினை சொல்லுமா. சரியா? இதனை அன்றாட பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்ச நேரமாவது அமைதியா இருக்கிறது, எல்லாத்தையும் ஓஃப் பண்ணி வைக்கிறது, கொஞ்ச நேரம் உங்களோட மனசுகளோட மனச்சாட்சியோட நீங்க பேசுறது, அப்போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற ஏற்பாடு இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் அறிஞர்கள்.
இதனை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அன்றாட பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரவே வராதாம். சரியா? நம் வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு மற்றொரு காரணம் ஒருவரோடு ஒருவரோடு ஒருவரை ஒப்பிட்டு பார்ப்பதுதான், நினைப்பதும் பேசுவதும் தானாம். ஒருவரோட நாங்க ஒப்பிட்டு பார்க்கிறது, அவன் அப்படி இருக்கானே, இவங்க இப்படி இருக்காங்க, அவன் இவ்வளோ கா வசதியா இருக்கானே, அவன் நல்ல பதவியில் இருக்கானே என்று நாங்கள் மற்றவரோடு ஒப்பிட்டு பார்க்கவே கூடாதாம். சரியா? அதை பற்றி நினைப்பதும் பேசுவதுமே கூடாதாம். ஒருவர் போல ஒருவர் தோற்றத்தில் இல்லை, குணத்தில் இல்லை, பழக்க வழக்கங்கள் இல்லை, உணவு முறைகளில் இல்லை, வாழும் சூழ்நிலை இல்லை, பின் எதற்கு இப்படி ஒப்பிட்டு பார்க்கிறோம் என்று கேள்வி நமக்குள் எழ வேண்டுமாம். சரியா? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு பிரபஞ்சம். பிறகு ஏன் நாம் அதை பற்றி அவரை போல நான், என்னை போல என்றெல்லாம் நாங்கள் யோசிக்க தேவையில்லை. என் பிள்ளை இவரை போல இல்லையே என்று ஒப்பிட்டு நாமே நமக்கு பிரச்சனையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்கிற கேள்வி நமக்குள்ள எழ வேண்டும். சரி, என் பிள்ளை அப்படி இல்லையேங்கிற மாதிரி நீங்க யோசிக்க கூடாது. யாரோடையும் எங்களையும் எங்களோட பிள்ளைகளோ எங்களை சார்ந்தவர்களையும் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாதாம். எப்பொழுது நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குமாம். ஆகவே ஒப்பிடுதலை நிறுத்திவிட்டாலே அநேக பிரச்சனைகள் குறையும். அடுத்து நாம் தவிர்க்க வேண்டிய ஒன்று, இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் செலவிடுவது. அவர்கள் மகிழ்ச்சி, கோபம், இது மட்டுமே உங்கள் பிறவியின் வேலை என்று நினைத்து உழைப்பது. இதனை நன்கு பயன்படுத்தி பின்னர் அவைகள் உங்களை காயப்படுத்தும் பொழுது மனம் நொந்து போகும். அடேங்கப்பா, எங்களை பயன்படுத்திட்டு இப்படி தூசி தூக்கி வீசிட்டாங்களேங்கிற மாதிரி ஆகும். எதற்கும் ஒரு அளவுகோல் வையுங்கள். உங்கள் உள்ளுறுப்புகள் உங்கள் ஆன்மாவோடு பேசுங்கள். அவை வெளிப்படுத்தும் அறிவுகளை கூர்ந்து கவனியுங்கள். உங்கள் உடலும் மனமும் சிறந்ததாக இருக்கும். சரியா? நான் சொன்னதெல்லாம் நல்லா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் அப்படி கொஞ்சம் தனிமையாக கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் தனிமையா இருங்க. உங்களை பற்றி யோசிங்க, உங்களோட உள் உணர்வுகளோட கொஞ்சம் பேசுங்க. சரிதானே?